கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் 19ஆம் சங்கீதம் 13ஆம் வசனம். சங்கீதம் 19:13. துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாய் இருப்பேன். ஆமென். இது தாவீதின் ஜெபம். அவர் தன்னுடைய மனதை பரிசுத்தமாக வைத்து தேவனுக்கு முன்பாக தன்னுடைய வாழ்வை நேர்மையாக பாதுகாக்க வேண்டி பாடியுள்ளார். இந்த ஜெபம் நம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் அன்றாட ஜெபமாக இருக்க வேண்டும். துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காத்தருளும் என்று அனுதினமும் தேவனிடம் ஜெபிக்க வேண்டும். துணிகரமான பாவம் என்றால் என்ன? துணிகரமான பாவம் என்பது ஒரு ஆழ்ந்த அர்த்தமுடைய ஒரு கருத்து. இது கண்ணியமற்ற பாவம், கனிவற்ற செயல் என்னும் பொருளில் வருகிறது. இவை மனிதன் அவனது மனதில் முழுமையாக அறிந்தபடி ஏற்கனவே பாவமாக இருந்தாலும் அதை அறிந்தே செய்வது. இது ஒருவரின் உள்ளத்தில் வருந்துதல் அல்லது நெஞ்சில் குற்ற உணர்வின் பாதிப்பின்றி செய்யப்படும் பாவமாகும். இது நாசமாக்கும் ஆற்றல் கொண்ட பாவம். இந்த வகை பாவங்களை மிகவும் ஆபத்தானவை என்று நாம் நிச்சயமாக சொல்ல முடியும். ஏனெனில் அவை ஒருவரின் மனசாட்சியையும் உடலையும் சீர்குலையச் செய்யும். அறியாமல் செய்யப்படும் தவறுகளுக்கு மாறாக இவை துணிகரமான முறையில் முற்றிலும் தெரிந்தவையாக இருப்பதை குறிக்கிறது. துணிகரமான பாவங்கள் ஒருவரின் வாழ்வில் தீமையை ஆட்சி செய்ய விடுதல் என்னும் விளைவுகளை கொண்டவை. இது ஒருவரை கடுமையான மனமுடையவராக மாற்றி அவரது உட்புரிதலை ஒடுக்கி தேவனுடன் உள்ள உறவை பிளவு செய்ய காரணமாக இருக்கும்.
தேவனுடைய வார்த்தையையும் விழிப்புணர்வையும் அறிந்தபடியே முற்றிலும் எதிர்க்கும் செயல்களை செய்வது, ஒரு திட்டமிட்ட பழிவாங்கும் மனப்பான்மையுடன் மற்றவர்களுக்கு தீங்கு செய்வது, தன்னை எவருக்கும் கீழானவனாக கருதாது தேவனையும் எதிர்க்கும் நிலையில் இருப்பது, இவைகள்தான் துணிகரமான பாவங்கள். இப்படிப்பட்ட பாவங்கள் தன்னை ஆட்கொண்டு விடாமல் இருக்க வேண்டி தாவீது ஜெபம் பண்ணுகிறார். துணிகரமான பாவங்களை விடுவிக்க தேவனின் அருளை நாடி மனப்பரிவர்த்தனை அவசியம். இது தவிர்க்கப்பட வேண்டிய முக்கியமான பாவமாக விளங்குவதால் தேவனுடைய கிருபை மட்டுமே தன்னை பாதுகாக்கும் என்ற விசுவாசத்தோடு தேவனுடைய துணையையும் பாதுகாப்பையும் நாடுகிறார். இந்த பயமும் பக்தியும் நம்மிடத்தில் இருக்கிறதா? அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும் என்று கூறுவதை கவனியுங்கள். பாவங்களுக்கு அடிமையாகி போகாதபடி தன்னை காத்துக்கொள்ள ஜெபிக்கிறார். பாவம் ஒருவரின் வாழ்வில் ஆட்சி செய்ய ஆரம்பித்தால் அது அவரை நெறி தவறச் செய்யும். அதனால்தான் பாவம் என்னை ஆண்டு கொள்ள விடாதேயும் என்று தேவனின் உதவியை நாடுகிறார். தேவனால் மட்டுமே நம்முடைய பாவங்களை கழுவி நம்மை பரிசுத்தமாக்க முடியும். மேலும் பாவம் நம்மை அண்டி விடாதபடி நம்மை பாதுகாக்க முடியும் என்று அவர் பரிபூர்ணமாக நம்புகிறார். அதனால் அவர் கூறுகிறார், அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாய் இருப்பேன் என்று. எப்போ பாவத்திலிருந்து பரிபூர்ணமா விடுதலை ஆகுறோமோ அப்பொழுதுதான் நம்ம எப்படி இருப்போம்? உத்தமனாக இருக்க முடியும். அப்படி உத்தமனாக வாழும்போதுதான் அதற்கப்புறம் வரக்கூடிய பெரும் பாதகத்துக்கெல்லாம் நம்ம நீங்களாய் இருப்போம் என்று தாவீது உறுதியா நம்புறார். அதனாலதான் அவருடைய வாழ்க்கையில இத ஒரு ஜெபமாக, அன்றாட வாழ்வின் ஜெபமாக இதை அனுசரித்தார். அதனாலதான் நம்முடைய வாழ்விலும் நாம் ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்தை ஜெபமாக கர்த்தருடைய பாதத்திலே நாம் ஒப்புவிக்க வேண்டும். தாவீது தேவனுடைய துணையுடனும் உதவியுடனும் இந்த விளைவுகளை வெற்றி கொள்ளும்போது அவர் தம்மை குற்றமற்றவனாகவும் பெரிய பாவங்களிலிருந்து விலகியவனாகவும் விளங்குவேன் என்று அறிக்கை இடுகிறார். இன்றைய தியான வசனம் நம் வாழ்க்கையிலும் நாம் கடைபிடிக்க வேண்டிய முக்கிய பாடமாகும். நாம் அன்றாட வாழ்வில் செய்யும் சிறிய சிறிய பிழைகள் பெரும் பாவங்களுக்கு தாரகமாகி விடக்கூடும். எனவே கர்த்தரின் அருளால் நாம் நம்மை காத்து பாவங்களில் விழுந்து விடாமல் வாழ அனுதினமும் தேவ சமூகத்தில் அமர்ந்து அவரது வார்த்தைகளை வாசித்து தியானித்து அதன்படி நடக்க வேண்டும். உம்முடைய வார்த்தையிலே என் காலடிகளை நிலைப்படுத்தி ஒரு அநியாயமும் என்னை ஆள ஒட்டாதேயும் என்று சங்கீதக்காரன் வேண்டுவது போல நாமும் தேவனிடத்தில் நம்மை ஒப்படைத்து வேண்ட வேண்டும். நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. எவ்வளவு தெளிவாக கூறுறார் பாருங்க. இது பவுலடிகளார் கூறிய வார்த்தை. ரோமருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம். தொடர்ந்து சொல்றாரு, நீங்கள் உங்கள் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்புக்கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக்கொடுங்கள் என்று ரொம்ப தெளிவா சொல்கிறார். இந்த அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நம்முடைய சரீர இச்சைகளுக்கு கீழ்ப்படியும் பாவத்தை வெறுத்து தேவனுக்கு ஏற்புடையதை செய்வதற்குரிய கருவிகளாய் நம் உறுப்புகளை தேவனிடமே ஒப்பு கொடுப்போம். அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும்போது மரணத்தை பிறப்பிக்கும் என்று அப்போஸ்தலனாகிய யாக்கோபும் மிக்க தெளிவாக நமக்கு அறிவுறுத்துகிறார். பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை மறந்து விடாமல் பாவத்திலிருந்து நம்மை மீட்கவே தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த நம்முடைய தேவாதி தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதம் சரண் அடைவோம்.
கர்த்தர் எல்லா தீமையினின்றும் நம்மை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.